உன் வாழ்விற்கான நன்மை நடந்தே தீரும் என்பதை உறுதியாக இப்பொழுது சொல்வதற்காகவும் நீ விரும்பிய விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காகவும் இப்பொழுது என்னுடைய ஆசிர்வாதங்களை உனக்கு முழுமையாக கொடுக்க வந்திருக்கின்றேன். என்னுடைய வாக்கினை முழுமையாக கேட்டு என்னுடைய ஆசிகளை இன்றைய தினத்திலேயே முழுமையாக பெற்றுவிடு. உன்னுடைய கனவுகள் நிஜமாகும் வரை அதற்காக பாடுபட வேண்டும் என்று அத்தனை முயற்சிகளையும் செய்கின்றாய். என் அன்பு குழந்தையாகிய நீ, இந்த வாழ்க்கையானது சில அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. உண்மையான ஆசானாக இருந்து பல சோதனைகள் வேலை செய்து கொண்டிருக்கின்றது. மனதிற்குள் சில ஆசைகளை இப்படி செய்ய வேண்டும், அப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று வைத்திருக்கின்றாய். சொல்லிலேயே நினைவிலேயே வைத்து கொள்ளாமல் அதை செயலில் கொண்டு வரும் பட்சத்தில் உன் வாழ்விற்கான நன்மை விரைந்து உன்னை வந்து சேரும். மனதிற்குள் நீ கொண்டிருக்கும் அந்த தன்னம்பிக்கை தான் உன்னை உயர்த்தக்கூடிய அருமருந்து. அதை எப்பொழுதும் நேரம் தவறாமல் எடுத்துக்கொள்வாயேயானால் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் ஆரோக்கியமாக மாறும். உனக்கான முடிவுகளை எல்லாம் சரியான நேரத்தில் சரியாக எடுக்கக்கூடிய திறனை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த முருகனை நீ நம்பி வந்துவிட்டாய். சரியான முடிவுகளை சரியான நேரத்தில் எடுக்க இனி தெரிந்து கொள்வாய். எல்லா நேரமுமே நேர்மையாக வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொள். நேர்மை என்ற ஒன்று எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்தால் வெற்றி உனக்கு கிடைக்கும். நேர்மை இல்லாமல் வாழ்பவர்கள் எல்லாம் விரைந்து வெற்றியை பெற்று சந்தோஷமாக இருப்பது போல தெரியும். ஆனால் அந்த மகிழ்ச்சி எல்லாம் ஒரு மகிழ்ச்சியா? பிறரை ஏமாற்றி வெற்றி காண்பது எல்லாம் ஒரு வாழ்க்கையா? பிறரை ஏறி மிதித்து வெற்றியை கண்டு கொண்டாடி கொள்வது எல்லாம் ஒரு செயலா? அப்படிப்பட்ட செயல்கள் நடக்காமலே இருப்பதுதான் மிகவும் நல்லது. பிறரை ஏமாற்றியோ குறுக்கு வழியில் சென்றோ உண்மை இல்லாமலோ பெறக்கூடிய வெற்றி எல்லாம் ஒரு வெற்றியே இல்லை. நீ நிதானமாக சென்றால் கூட உன்னிடம் ஒரு நேர்மை இருக்கின்றது என்பதை தைரியமாக சொல்லிக்கொள். நேர்மை எங்கு இருக்கின்றதோ அங்கே இறைவனுடைய துணை என்றென்றும் இருக்கும். விரைந்து கிடைக்கக்கூடிய வெற்றியின் வழி செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அது நேர்மையான வழியாக இருக்காது. எது எது அதற்கான கால அவகாசத்தை எடுத்துக்கொண்டு வளர்கின்றதோ அந்த வளர்ச்சி தான் ஒரு நிலையான ஆழமான வளர்ச்சியாகவும் இருக்கும். யாராலும் அசைக்க முடியாத வளர்ச்சியாகவும் இருக்கும். நீ மெதுவாக முன்னேறி கொண்டிருக்கின்றாய் என்பதை இப்பொழுது தெரிவிக்கின்றேன். தோல்வியெல்லாம் பார்த்து பயந்தால் வேலைக்காகுமா? பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து அஞ்சினால் வேலை நடக்குமா? என் அன்பு குழந்தையாகிய நீ எப்பொழுதும் உனக்குள்ளேயே உன்னையே நீ ஊக்கப்படுத்தி கொள்ளக்கூடிய பழக்கத்தை வைத்துக்கொள். மற்றவர்களை நீ ஊக்கப்படுத்துகின்றாய், ஆனால் உனக்கு ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது, பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அந்த இடத்தில் ஊக்கம் இழந்து சோர்ந்து விடுகின்றாய். இந்த நிலையில் இனி நான் உன்னை எப்பொழுதும் பார்க்கக்கூடாது.
உனக்குள் உன்னால் முடியும் என்கின்ற உந்துதலும் இறைவனுடைய துணை இருக்கின்றது, எல்லாம் சாத்தியமாகும் என்கின்ற நம்பிக்கையும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய திறமையை நீ சந்தேகிக்காதே. உனக்கு இது வருமா அது வருமா என்று நீயே யோசித்து உன்னை நீ தாழ்த்தி கொள்ளாதே. உன் திறமையை நம்பு, உன்னை நம்பு. கடின உழைப்பு என்றுமே திறமையை வெளிக்காட்டும். என் அன்பு குழந்தையாகிய நீ பல நேரங்களில் என்னிடம் நீ செய்த விஷயங்களுக்காக மன்னிப்பு கேட்கின்றாய். நான் மன்னித்தும் விடுகின்றேன். ஆனால் அதையே மீண்டும் மீண்டும் நினைத்து உன்னை நீ கஷ்டப்படுத்திக் கொள்வதை இந்த முருகன் துளியும் விரும்பவில்லை. தவறுகள் செய்யாத மனிதர்கள் யாருமே இருக்க முடியாது. இந்த உலகத்தில் பிறவி எடுத்த ஒவ்வொரு உயிர்களும் ஏதோ அறிந்தும் தெரியாமலும் ஒரு சில தவறுகளை செய்வது என்பது இயல்பான ஒன்று. செய்து விட்டாய், மன்னிப்பு கேட்டு விட்டாய், மன்னிப்பு கொடுக்கப்பட்டு விட்டது, அந்த விஷயம் முடிந்தாகி விட்டது. மீண்டும் மீண்டும் அதே நிகழ்வுகள் உன் மனதிற்குள் எழாமல் பார்த்துக்கொள். அந்த நிகழ்வுகள் எல்லாம் உன் வெற்றிக்கு தடையாக இருக்கின்றது. அதை நீ மாற்ற முயற்சிக்க வேண்டும். உன்னுடைய சூழ்நிலைகளையே நீ மாற்ற முயற்சிக்க வேண்டும். இப்பொழுது வருத்தமாக இருக்கின்றாய் என்றால் இக்கணம் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் உன்னை சந்தோஷமாக நீ வைத்துக்கொள்ள முதலில் முயற்சி எடு. இப்பொழுது நான் சந்தோஷமாக தான் இருப்பேன் என்று நீ முடிவெடுத்து விட்டால் அதை தடுக்க யாரால் முடியும்? விதியால் முடியுமா? பிறருடைய செயல்களால் முடியுமா? சொற்களால் முடியுமா? எது நடந்தாலும் நான் இப்பொழுது புன்னகையோடு இருப்பேன் என்று முடிவெடுத்து புன்னகைத்துப்பார், மகிழ்ச்சியோடு இருந்து பார். நீ மகிழ்ச்சியாக தானே இருப்பாய். அதை யாரால் தடுக்க முடியுமா? என் அன்பு குழந்தையே, பிறரை வைத்து உன்னுடைய வாழ்க்கை செல்லக்கூடாது. உன்னுடைய நம்பிக்கையின் மூலமாக, உனக்குள் இருந்து பிறக்கின்ற விஷயங்கள் மூலமாக உன்னுடைய வாழ்க்கை செல்ல வேண்டும். அப்படி ஒரு மாற்றத்தை உனக்குள் இக்கணத்திலிருந்து கொண்டு வா. வாழ்க்கையை எளிமையாக வாழ்கின்ற அது எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. கோலாகலமாக கொண்டாடி வாழக்கூடிய வாழ்க்கையை நிச்சயமாக நான் உனக்கு தருவேன். உன்னுடைய சிந்தனை அத்தனையையும் சாத்தியமாக்கும். அந்த சிந்தனையில் தெளிவிருந்தால், அந்த எண்ணங்களில் தூய்மை இருந்தால் அத்தனையும் சாத்தியமாகும். புது புது விஷயங்களை ஆராய்ந்து கற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயங்காதே. புதிய விஷயங்களை ஆரம்பித்தால் என்ன ஆகுமோ, செய்ய முடியுமா, அதில் ஏதாவது சங்கடங்கள் வந்துவிடுமா என்று எல்லாம் தொடங்கும் பொழுதே பல எதிர்மறையான விஷயங்களும் சேர்ந்தே உனக்குள் இருந்து பிறப்பதில்தான் எனக்கு சற்று வேடிக்கையாக இருக்கின்றது. நீயே உன் மீது இருக்கும் அவநம்பிக்கையை விட்டு விடு.
மனநலம்தான் எப்பொழுதும் முதன்மை. அந்த மனநலத்தை பேணி பாதுகாத்து வளர்த்துக்கொள். உன்னுடைய மனம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் உன்னுடைய செயல்களில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும். உன்னை சுற்றி ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை நீ உருவாக்கி கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அந்த பயணத்தை கடக்க வேண்டும் என்று நினைத்தால் அதை ரசித்து கொண்டும் கடக்கலாம், கஷ்டப்பட்டு கொண்டும் கடக்கலாம். எப்படி நீ அந்த பயணத்தை மேற்கொள்ளப் போகின்றாய் என்பது உனக்கான விஷயம். அது உன் கரத்தில்தான் கூட இருக்கின்றது. இந்த தூரத்திலிருந்து அந்த தூரம் வரை செல்ல வேண்டும். ஆனால் அப்படி செல்லும் பொழுது இடையிடையே வரக்கூடிய தடைகளை எல்லாம் பெரிதாக நினைத்து கவலைப்பட போகின்றாயா, இல்லை அவற்றையெல்லாம் துச்சமாக நினைத்து கடந்து செல்ல போகின்றாயா என்றது உனக்குள் தானே இருக்கின்றது. உனக்குள் இருக்கும் மதிப்பையும் நீ மதிக்க தெரிய வேண்டும். உன்னை நீ முதலில் மதி. உன் மனதிற்கு அமைதியை கொடு. மனசாட்சியோடு நீ வாழ்கின்றாய் என்று எனக்கு தெரியும். அதில் ஒரு ஐயமும் இல்லை, களங்கமும் வராது. வெற்றியை மட்டுமே தேடிக்கொண்டில்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக வாழவும் முற்பட வேண்டும். மிகுந்த ஆர்வத்தோடு சில முடிவுகளை நீ எடுக்க வேண்டும். அந்த முடிவுகள் உன் வாழ்விற்கான வெற்றியை கொடுக்கக்கூடிய முடிவுகளாக நிச்சயம் இருக்கும். சாதனைகள் எல்லாம் உழைப்பினுடைய சாட்சி. உழைக்க தெரிந்திருக்கின்றாய், சாதனைகள் நிச்சயம் புரிவாய். உன்னுடைய குறிக்கோள் என்னவென்று அதில் தெளிவாக நீ இரு. அந்த குறிக்கோளை நோக்கி பயணம் செய். அந்த பயணம் மெதுவாக இருக்கின்றதா, வேகமாக இருக்கின்றதா என்று எல்லாம் நினைக்காதே. சரியான பாதையில் சென்றால், மெதுவாக சென்றால் கூட வெற்றியை அடையலாம். நல்லது நடக்கும்.